1001 அரேபிய இரவுகளோ பல கதைகளை கொண்ட ஒரு தொகுப்பு. இந்த கதைகள் எல்லாம் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. இத சிறுவர் சிறுமிகள் கேட்கறதுக்கு ஏதுவாக கதையோட கரு மாறாம முடிஞ்ச அளவுக்கு மாற்றி அமைச்சு கதை நேரத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த கதைகளை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத ஸ்பாட்டிஃபையோட கமெண்ட் பகுதி, அப்படி இல்லைன்னா நம்ம பாட்காஸ்டோட இமெயிலுக்கு அனுப்பி வைங்க. அப்பதான் உங்களோட கருத்துக்கள் எனக்கு தெரிய வரும். சரியா?
கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. ஹருண் செய்த ஏற்பாடு. இப்படி நானும் அந்த கிழவியும் கடை வீதிக்கு வந்தோம். எனக்கு பிடிச்ச சாமான்கள் எளிதில் கிடைக்கவே இல்லை. கடைசியாக அந்த கிழவி சொன்னா, அங்க தூரத்துல ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்காரன் ரொம்பவும் நல்லவன். அவன்கிட்ட இல்லாத துணிமணிகளே இல்லை. மேலும் நவநாரிகமான துணிகளை எல்லாம் வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா அங்கே போலாமே அப்படின்னு நான் சொன்னேன். இந்த கிழவி குறிப்பிட்ட அந்த கடையும் கொஞ்சம் தூரத்துல தான் இருந்துச்சு. அதனால அவங்க சொன்னபடி அந்த கடைக்கு நாங்க ரெண்டு பேரும் போனோம். அங்க போனா அந்த கிழவி சொன்னதுபடியே அங்க விலை உயர்ந்த துணிமணிகள் எல்லாம் இருக்கிறத கண்டேன். அந்த கடைக்காரரும் கூட ரொம்பவும் அன்பாகவும் மரியாதையுமாகவும் தான் பேசினாரு. நானு என்னோட முகத்திரை களையாம கிழவி மூலமாக விலைகள் எல்லாம் பேசினேன். கடைசியில எனக்கு வேண்டிய சாமான்களை எடுத்து வச்சு பணத்தை கிழவி கிட்ட கொடுத்தேன். இந்த கிழவியோ பணத்தை எடுத்துக்கிட்டு கடைக்காரர்கிட்ட போனாங்க. ஆனா அவனோ பணத்தை வாங்க முடியாது அப்படின்னு சொல்றது என்னோட காதுலயே விழுந்தது. இந்த கிழவியோ பணத்தோட என்கிட்ட ஓடி வந்து, அம்மா அவருக்கு பணம் வேண்டாமா, நான் முன்னாடியே சொல்லல, இவரு ரொம்ப நல்லவரு அப்படின்னு சொல்லவும், அவர் யாரா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, பணத்தை வாங்க மறுத்தாங்கன்னா இந்த துணிகளெல்லாம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொன்னேன். கிழவியோ நான் சொன்ன இதை சொல்றதுக்கு திரும்பவும் அந்த ஆள்கிட்ட போனாங்க. திரும்பவும் அவன் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். அவன் இப்படி சொன்னதும் அவனுக்கு என்னதான் வேணுமா அப்படின்னு கேட்டேன். அவனோ கிழவியோட காதோட காதாக ஏதோ சொன்னான்.
அவன் சொல்றதுக்கு தலையாட்டிக்கிட்டு இருந்த இந்த கிழவியோ என்கிட்ட வந்து, அம்மா, அவன் உங்களுக்கு அவனோட கையால வளையல் போட்டு விடணுமா, அதுக்காக தான் இந்த சாமான்களை எல்லாம் பரிசாக தரானா அப்படின்னு இந்த கிழவி சொல்லி முடிச்சா. அதை கேட்டதும் எனக்கு பயங்கரமாக கோபம் வந்து, இதெல்லாம் என்னது அப்படின்னு எரிஞ்சு விழுந்தேன். கோச்சுக்காதீங்கம்மா, அவன் உங்களுக்கு வளையல் போட்டு விடட்டுமான்னு தான் கேட்கறான். அப்படி செஞ்சான்னா இனிமேல் இவன் கடைக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறாம்மா அப்படின்னு சொன்னான். இது என்னது, இது புதுசா இருக்கு, கடைக்காரரே வளையல் போட்டு விடுறதா? அதுக்கெல்லாம் நான் ஒரு காலம் ஒத்துக்க மாட்டேன், இங்கிருந்து நம்ம கிளம்பிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு இந்த கிழவி கிட்ட கடுமையாக சொன்னேன். அதெல்லாம் இல்லம்மா, இது ஒரு சாதாரணமான விஷயம்தான். உங்ககிட்ட இருக்கிற அன்பை காட்ட இது ஒரு அடையாளம். இது மாதிரி எத்தனையோ கடைக்காரர்கள் கடைக்கு வரவங்களுக்கு வளையல் போட்டு விடுறத நான் பார்த்துருக்கேன். இது ஏதாவது வித்தியாசமாக நடக்கும்னா நான் அனுமதிப்பேனா அப்படின்னு இந்த கிழவி சொன்னா. கிழவி இப்படி சொன்னதை கேட்ட எனக்கோ ஒன்னும் புரியல. இந்த சாமான்களோ அவ்வளவு எளிதாக எங்க நகரத்திலேயோ பக்கத்துல இருந்த நகரங்கள்லயோ கிடைக்காது. மிகவும் அரிதான பொருட்கள். அதனால அதை விட்டுட்டு போகிறதுக்கும் எனக்கு மனசில்ல. மேலும் இந்த கிழவி வேற தோஷம் இல்ல அப்படின்னு சொன்னா. கடைசியாக நான் அந்த ஆள்கிட்ட, சரி நான் சீக்கிரமாக கிளம்பணும், ரெண்டு கையிலையும் சீக்கிரமா வளையல் போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த கடைக்காரன் சரி அப்படின்னு சம்மதிக்கவும் என்னோட கைகளை நீட்டினேன். அவனும் ரொம்ப மரியாதையாக ஒவ்வொரு வளையலாக போட ஆரம்பிச்சான். இப்படி ஒரு கையில வளையல் போட்டு முடிச்சிட்டு அடுத்த கையில வளையல் போடும்போது அவனோட நகம் என்னோட தோள் மேல பயங்கரமாக கீறிடுச்சு. அதனால நானு அப்படியே ஐயோ அப்படின்னு கத்திக்கிட்டு கீழே விழுந்துட்டேன். அப்படி நான் விழுந்ததுக்கு அப்புறம் கிழவியும் மத்தவங்களும் என்னை தூக்கிக்கிட்டு வந்தாங்க. வர வழியில எனக்கு பயங்கரமான பீதி ஏற்பட்டுருச்சு. ஆஹா, என்னோட கணவர் கையில என்ன காயம்னு கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு இந்த கிழவி கிட்ட இதே கேள்வியை கேட்டு அழுதேன். அதுக்கு அவளோ, கவலைப்படாதீங்கம்மா, உங்க கணவருக்கு நம்ம சொன்னாதானே இந்த விஷயமே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்க உடம்பு அசௌகரியமா இருக்குன்னு படுத்துக்கோங்க, அதுக்குள்ளாக நான் ஒரு மருந்து கொண்டு வந்து காயத்து மேல தடவுறேன், ஒரு நாள்ல குணமாயிடும் அப்படின்னு சொன்னா. அவ சொன்னதுபடியே நான் வீட்டுக்கு போனதும் படுத்துக்கிட்டு சேடி பெண்கள் கிட்ட எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அவருக்கு தெரிவிக்க சொன்னேன்.
எனக்கு உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிற செய்தி கேட்டதும் அவரே என்னை பார்க்கறதுக்கு வந்துட்டாரு. இதை நானு எதிர்பார்க்கவே இல்லை. வந்தவரோ அறைக்குள்ள வந்ததும் என் கைகளையும் பார்த்தாரு. ஆஹா, என்னது இது காயம் அப்படின்னு கேட்டாரு. ஒண்ணுமில்லையே, ஒரு சின்ன விபத்து தான் அப்படின்னு சொன்னேன். எனக்கோ ஒரே பயமாக இருந்துச்சு. விபத்தா? என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு அவர் கேட்கவும், ஒண்ணுமில்ல, நானு கடை வீதியிலேருந்து வரும்போது எழுத்தாப்புல ஒரு ஒட்டகம் வந்துச்சு. அதுல விறகுகளும் இருந்துச்சு. அந்த விறகுகள்ல ஒண்ணு கீழே விழும்போது என்னோட கையில குத்திடுச்சு. அதனாலதான் இந்த சின்ன காயம், காலையில சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா? அப்படின்னா நான் ஊர்காவலன் கிட்ட போய் இந்த விஷயத்தை தெரிவிக்கிறேன். நகரத்துக்குள்ள இனிமே யாரும் விறகு கொண்டு வரக்கூடாது, அதுவும் ஒட்டகை மேல இன்னிலிருந்து கொண்டு வரவே கூடாது அப்படின்னு உத்தரவு போட சொல்ற அப்படின்னு சொன்னாரு. நானோ, வேண்டாம் வேண்டாம், இது ஒரு சின்ன காயம். மேலும் நான் கழுத மேல உக்காந்துகிட்டு இருந்தேன். கழுதை தான் மிரண்டு ஒட்டகத்தை தாக்கிடுச்சு, அதனால குற்றம் என் மேலதான் அப்படின்னு சொன்னேன். இத கேட்டா அவரோ, அப்படின்னா அதுவும் தப்புதான், மிரள்ற கழுதைகள் நகரத்துக்குள்ள நடமாடவே கூடாதுன்னு அதுக்கும் ஏற்பாடு செஞ்சாகணுமே அப்படின்னு சொன்னாரு. நானோ பயத்தால உடல் நடுங்க வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இத கேட்டதும் என்னோட கணவரோ ராட்சசனை போல சிரிக்க ஆரம்பிச்சு கோவமாயிட்டாரு. அப்படியே கோவப்பட்டுக்கிட்டே, என்ன என்ன மடையன்னு நினைச்சியா? நீ சொல்ற கதைகளையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு பயங்கரமாக கத்தவும் வீட்டுல இருந்த அந்த காவலாளிகள் எல்லாம் கடகடகடன்னு ஓடி வந்துட்டாங்க. என்ன நடந்துச்சு, ஏதாச்சு அப்படின்னு கேட்டு என் கையில இருந்த அந்த காயத்தையும் பார்த்தாங்க. ஐயா, உங்ககிட்ட பொய் சொல்லிட்டாங்களா? இவங்களை என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஒருத்தரும் பயங்கரமாக கோவப்பட்டவராக கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல என்ன கடை வீதிக்கு கூட்டிட்டு போன கிழவி வந்து என் கணவர்கிட்ட, மைந்தா, இது அழகே இல்ல, இவோ சுத்த நிரபராதி, என்ன வேணும்னா நீ தண்டிச்சுக்கோ, ஐயோ பாவம் இவோ, அவளை விட்டுடுப்பா அப்படின்னு கெஞ்சினா. என்னோட கணவரோட கைகளை பிடிச்சு தன் கண்கள்ல ஒத்திக்கிட்டா. அவ அழுததுதான் ரொம்பவும் பரிதாபமாக இருந்துச்சு. என் கணவரோ, சரி, உன் இஷ்டப்படியே அவளை மன்னிச்சு விட்டுடுறேன். ஆனா இனிமே நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்க போறது கிடையாது. அதோட என்கிட்ட பொய் சொன்னதுக்காக அவளுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தாகணும் அப்படின்னு சொன்னாரு. என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும் போதே அப்படியே பின்னாடி நடந்து போன நானும் கால் வழுக்கி கீழே விழுந்துட்டேன். அப்படி விழுந்தம்போது கீழே கடந்த சவுக்கு என் முதுகுல பட்டுடுச்சு. அதனால என் முதுகுல காயமும் உண்டாகிடுச்சு. அந்த புண்ணோ ஆறவே இல்லை. அப்புறமா நானே எழுந்து என்னோட முதுகுக்கு மருந்து போட்டுக்கிட்டேன். ஒரு மாசம் ஆகியும் முதுகுல இருந்த புண்கள் ஆறவே இல்லை. அப்புறம் எப்படியோ இந்த புண்களை ஆற்றிக்கிட்டு என்னோட தங்கை வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இதுதான் என்னோட கதை அப்படின்னு இந்த ரெண்டாவது சகோதரி சொன்னா. இத கேட்ட மன்னர் ஹரூனோ, உன்னோட கணவர் வீட்டுக்கு அப்புறம் நீ போகவே இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அரசே, நான் போனேன். ஆனா அந்த வீடு அங்க இருந்த அடையாளமே தெரியாம வெறும் பொட்டலாக இருந்துச்சு. பழைய அடையாளங்கள் ஒண்ணு கூட இல்ல அப்படின்னு சொன்னா. மன்னர் ஹரூனுக்கு இந்த கதை பிடிச்சதோ என்னவோ, அவரு சமஸ்தான பண்டிதர்களை கூப்பிட்டு இவளோட கதையையும் மூத்தவ சொன்ன வரலாறையும் குறிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. ஷாஜரத்தோ இப்படி இந்த கதையை சொல்லி முடிச்சதும் துனியாவோ அவளை பார்த்து, சரியக்கா, அப்புறம் என்னாச்சு அப்படின்னு கேட்டா. ஆமா ஷாஜரத், அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு மன்னரும் கேட்டாரு. துன்யாவையும் மன்னரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஷாஜரத்தோ, பொழுது விடிய போகுது, இருந்தாலும் சுருக்கமாக சொல்றேன். பேரரசன் ஹரூன் கேட்டாரு, உன்னோட பாக்கி சகோதரிகளை நாயாக ஆக்கினாலே அந்த தேவதை, அவளை உன்னால அழைச்சிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சகோதரிகள்ல ஒருத்தி, ஓ தாராளமாக கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி தன்னோட கழுத்துல கடந்த ஒரு சின்ன நகையை எடுத்து அதை பிரிச்சா. அதுக்குள்ள ஒரு ஒற்றை ரோமம் தெரிஞ்சுது. அத அகில் புகையில காட்டவே டடடடடன்னு இடியோசையென ஒரு சத்தம் கேட்டுச்சு. மறுகணமே வெள்ளை ஆடை அணிஞ்ச பெண் ஒருத்தி எல்லார் முன்னாடியும் வந்து நின்னா. அவதான் தேவதை அப்படின்னா அந்த சகோதரி. உடனே மன்னர் ஹரூனோ நாய் உருவத்துல இருந்த அந்த ரெண்டு பெண்களையும் மனுஷ உருவத்துக்கு கொண்டு வரும்படியாக அந்த தேவதையை கேட்டுக்கிட்டாரு.
அல்லாவோட அருமையான சிஷ்யர்கள்ல ஒருத்தரான ஹரூன் இப்படி கேட்கவே தேவதை சரி அப்படின்னு சொல்லி அவங்கள பழைய ரூபத்துக்கு கொண்டு வந்துச்சு. உடனே அரசர் ஹரூனோ அந்த 3 குருடர்களுக்கும் இந்த 3 சகோதரிகளை திருமணம் செஞ்சு வச்சாரு. கடைசியாக முதுகுல சவுக்கடிப்பட்டாலே அவளை தன்னோட மகனுக்கே திருமணம் செஞ்சு வச்சாரு. அப்படியும் கூட இன்னொரு சகோதரி பாக்கி இருந்தா. அவளை மன்னர் ஹரூன் தன்னோட தம்பிக்கே திருமணம் செஞ்சு வச்சாரு. இதோட இந்த கதை முடிவடையுது. நாளைக்கு இதை விட இன்னும் ருசியான கதை இருக்கு அப்படின்னு சொன்னா ஷாஜரத். அது என்ன கதைங்கிறத நம்ம அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.